அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோவில் கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், chithirai 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்கள் இந்த மூன்று விஷயங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை பத்தின ஒரு தெளிவான புரிதல் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கன்னிராசி கால புருஷனுக்கு 6ஆம் ராசி. உங்களுக்கு 2ஆம் வீடே சுக்கிரனுடைய வீடு. கன்னிராசிக்கு ஆசைங்கிறது அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி உங்க 9ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போ ஏக்கமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இந்த ஆசையும் ஏக்கமும் சமமா இருக்கும். ஆனா அதுல ஏமாற்றம் அதிகமா இருக்கும். காரணம், உங்க 4ஆம் வீட்டு அதிபதியும் சரி 7ஆம் வீட்டு அதிபதியும் சரி குரு பகவான். எந்த ராசிக்கும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில தன்னுடைய வேதனையை சொல்லி தீர்க்கறதுக்காகவே ஒரு ஆள் தேடிட்டு இருப்பாங்க கன்னிராசி அன்பர்கள். தன்னுடைய மனசுல பட்டதை அவங்களால ஓப்பனா யார்கிட்டையுமே பேசவே முடியாது. அப்படி வரலாறே கிடையாது. ஒரு கன்னிராசி அன்பர்களை முழுமையா புரிஞ்சுக்கிட்ட நபருங்கிறது கிடையாது. அப்படி புரிஞ்சவங்க கன்னிராசிக்காரர்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டதே கிடையாது. கன்னிராசி நேயர்களை யாருமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் வருத்தமே. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, சந்தோஷம் இருக்குங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எந்த ராசியை வேணா எடுத்து பாருங்க, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல பலமா இருந்துருச்சுன்னா கன்னிராசிக்காரங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க, நல்ல டாப் லெவல்ல மேனேஜ்மெண்ட் லெவல்ல இருப்பாங்க. அரசாங்க வேலை அதிகமா கிடைக்கிறது யாருக்குன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு தான். கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அதிகமா வனவாசத்தை அனுபவிப்பாங்க. மூன்று விஷயம் செக் பண்ணி பாருங்க. முதல் விஷயம், கன்னிராசி அன்பர்கள் மோஸ்ட்லி ஹஸ்பண்டையோ இல்ல ஒய்ஃபையோ பிரிஞ்சு வாழ்வாங்க. ஒன்னு வெளிநாட்டுல இருக்கலாம், இல்ல வெளியூர்ல இருக்கலாம், இல்ல ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல வேலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமா கூட பிரிஞ்சு வாழலாம். ஆனா அந்த அன்பு பிரியாது. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இரண்டாவதா இதையும் செக் பண்ணி பாருங்க. குழந்தைங்கிறது பிறந்திருந்தா அந்த கன்னிராசி அன்பர்கள் மேல இருக்கக்கூடிய பற்றுங்கிறது ஆணுக்கோ பெண்ணுக்கோ குறைய ஆரம்பிச்சிடும். மூன்றாவது விஷயம், கன்னிராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, பெத்தவங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, ஏன் தன்னுடைய கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, யாருமே பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு தேர்டு பர்சன், அதாவது நண்பரோ வேற யாரோ தான் மோட்டிவேஷனா இருப்பாங்களே தவிர அந்த வீட்டில் இருக்கவங்க பெருசா மோட்டிவேஷனா இருக்க மாட்டாங்க. அப்படி மோட்டிவேஷனா இருக்கவங்க மறைமுகமாக தான் இருப்பாங்களே தவிர டைரக்டா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேங்கிற வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. கன்னிராசி என்பர்கள் நகையையோ பணத்தையோ எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் என்னன்னா பாசம், அன்பு. இந்த அன்புங்கிற ஒரே ஒரு மாத்திரையை மட்டும் கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான நோய்களும் சரியாயிடுங்கிறத யாரும் கூட இருக்கவங்க உணர மாட்டாங்க. அதிகமா வாழ்க்கையில துரோகத்தை சந்திச்சவங்க யாருன்னா கன்னிராசிக்காரர்கள் தான். சின்ன வயசுலயே காதல் தோல்வியை சந்திக்கிறவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். ஒரு வாழ்க்கையில மெச்சூரிட்டியான கண்டிஷன்ல கூட காதலால் ஏமாற்றப்படுபவர்களும் கன்னிராசிக்காரர்கள் தான். திருமணத்துக்கு பிறகு ஒரு உறவால் அசிங்கப்பட்டு கை விலங்கு போடாத குறையா, நடுத்தெருவில் நிற்காத குறையா, நம்ம ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தோம்னு யோசிக்கிறாங்க பாருங்க, அதுவும் கன்னிராசிக்காரர்கள் தான். கன்னிராசிக்காரர்கள் கிட்ட இருக்க ஒரே தவறு என்னன்னா, நல்லா செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க கிட்ட பேச மாட்டாங்க, அவங்கள பிடிச்சவங்க கிட்ட அவங்க பேச மாட்டாங்க. இப்படிதான் இருப்பாங்க. காரணம், அவங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த நேரமும் அந்த காலமும் அந்த சூழ்நிலையும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்களே தவிர இது சரி இது தவறு அப்படிங்கிறத அந்த நிமிஷம்தான் முடிவு பண்ணுவாங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திப்பாங்க. அதிகமா காதல் தோல்வியால ஏமாறக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள். அதிகமா வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள். தன்னுடைய முழு சந்தோஷத்தையும் கொடுத்தாவது வாழ்க்கையை திருப்திகரமா கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க யாருன்னா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரங்க தன்னுடைய உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், மாமனார் மாமியாரா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாருக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சுக்கிறவங்க கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரிவு வருதுன்னா கண்டிப்பா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நடுவுல மூன்றாம் நபர் உள்ள வந்திருப்பாங்க. கன்னிராசி அன்பர்கள் இந்த முக்கியமான மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், உங்க சுயஜாதகத்துல நீங்க கன்னி லக்னமா இருந்து உங்களுடைய ஏழாம் வீட்டில் சுக்கிரன் பலம் பெற்றால் இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தனித்த சுக்கிரனா இருக்கணும். அதே மாதிரி எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உங்க ஏழாம் வீட்டில் செவ்வாயும் செவ்வாயோட கேதுவும் சேர்ந்திருந்தா, அதுக்கு ஏதாவது கிரகங்களுடைய பார்வைகள் இல்லாம இருந்தா இரண்டாம் தாரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்க சுயஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் செவ்வாயும் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்தா கண்டிப்பா இரண்டாம் திருமணம்ங்கிறது உண்டு. உங்க வாழ்க்கையில சுக்கிர தசா குரு புத்தி இல்ல குருதசால சுக்கிர புத்தி. அதிகப்படியான கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரதசா வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தாலும் குருதசால சுக்கிர புத்தி, அதே மாதிரி குருதசால செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசா சுக்கிர புத்தி இப்படிங்கிற டேர்ம்ல இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள், இரண்டாம் திருமணத்துக்கான சந்தர்ப்பங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்க சுயஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, லக்னத்துல சுக்கிரன் கேது சேர்ந்தமர்ந்து ஏழாம் பார்வையா செவ்வாயை பார்த்தா பெண்களுக்கு இரண்டாம் திருமணம்ங்கிறது உண்டு. லக்னத்துல கேதுவும் செவ்வாயும் அமர்ந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தா ஆண்களுக்கு இரண்டாம் தாரத்துக்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்க சுயஜாதகத்துல 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல கேது அமர்ந்தா இரண்டாம் திருமணம் கிடையவே கிடையாது. அந்த லாபஸ்தானம் ரொம்ப கேப், அதாவது எம்டியா இருக்கு, அதுக்கு எந்த கிரகங்களுடைய பார்வையும் இல்லைனாலும் இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்க சுயஜாதகத்துல 11ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்தா, லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்தா இரண்டாம் திருமணம்ங்கிறது கிடையாது. உங்க சுயஜாதகத்துல 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல சந்திரன் அமர்ந்தா இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்க கலத்திரஸ்தானத்துல குரு மட்டும் அமர்ந்தா கண்டிப்பா இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்க கலத்திரஸ்தானத்துல குருவும் கேதுவும் அமர்ந்தாலும் இரண்டாம் திருமணம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒழுக்கமா வாழ்வாங்கங்கிற மாதிரி சொல்லலாம். உங்க சுயஜாதகத்துல எந்த கிரக நிலைகள், எந்த கிரகங்கள் எங்க அமர்ந்தாலும் சரி, இறை வழிபாடுங்கிற ஒரு விஷயத்த நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா நம்ம கணவனோ மனைவியோ நம்மளை விட்டு பிரியாம இருப்பாங்க. அடுத்து நமக்கு இரண்டாம் திருமணம்ங்கிறது வராம இருக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில மூன்றாம் நபர் வந்தா அவங்கள துரத்தி விடுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்மளே தெரியாம தப்பு செஞ்சுட்டாலும் அதை சரி பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன், பரிகாரம் உண்டு. அதனால உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்கு, கிரகநிலைகள் எப்படி இருக்கு, கோச்சாரம் எப்படி இருக்குங்கிறதையெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கேற்ற பரிகாரம் பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கை நல்லபடியாவே இருக்கு. உங்க தாட்ஸ் பாசிட்டிவா இருக்குன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாவே நடக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.